Hi friends, welcome to Yashikar.
ஃபைனலாக ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக் களமிறக்கியிருக்காங்க. சிக்ஸ் ஓ கிளாக் டைம் ஸ்லாட்டில் ரொம்பவே கம்மியான ஒரு டிஆர்பி தான் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக அப்கமிங்கில் வந்து ஸ்பீட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு ஸ்பீட் எடுக்கிற ஒரு தருணம் நம்மளோட வீட்டுக்கு வீடு வாசப்படியில் ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆயிருந்ததை பார்த்துருப்பீங்க. பல்லவியோட மேரேஜ் ட்ராக் பல்லவியோட மேரேஜ் ட்ராக் இதில் அண்ணியும் நாத்தனாரும் ஒரே மாதிரியான சாரீ கட்டும்போதே டவுட் இருந்துச்சு. ஆனால் ஆளை பார்க்குறதுக்கு கூடமா அடையாளம் தெரியாமல் போயிருச்சு அந்த பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா இவங்க ரொம்ப லீனாக இருக்காங்க, இவங்க கொஞ்சம் ஃபேட்டாக இருக்க மாதிரி இருக்குது சாரியில் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி ஃப்ரீ ஹேர் விட்டுருக்காங்க. ஜுவல்ஸ் எல்லாமே சேம் கிடையாது, எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. அண்ணி தான் கல்யாணத்தை நிறுத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு வந்து பல்லவி கிட்ட வந்து விஷயத்த சொல்கிறாங்க. அதனால தான் போல இருக்கு இந்த ஃபேமிலியை வந்து என்னை ஏமாத்துனீங்கல்ல, உங்களை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பல்லவி வந்து முடிவெடுக்கிறதுக்கு காரணம். தன்னோட காதலையும் மாத்திரை சாப்பிட்டுட்டு சாக கிடக்கிறா அப்படின்னும் போது ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுறாரு அஜய், வேற எதையுமே யோசிக்காம. கல்யாணம் நின்றுச்சு அப்படின்னும் போது பல்லவியோட அப்பா வந்து எல்லார் முன்னாடியும் ரொம்பவே அசிங்கப்பட்டு நிற்கிறாரு. வேற வழியே கிடையாது பல்லவிக்கும். அதனால கண்ணனை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்க. பல்லவியோட அப்பாவை பொறுத்த வரைக்கும் கண்ணன் நல்லவன் அப்படின்ற ஒரு இமேஜின்ல தான் இருக்காரு. ஒரு இன்னசென்ட்டான ஒரு பையன், ரொம்ப நல்ல பையன் அப்படின்ற மாதிரி. அதனால தான் வந்து இதை வந்து மூவ் பண்ணலாம், கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகலாம் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. ஆனால் இங்கே சுத்தமாக பிடிக்கல இங்கே பல்லவிக்கு கண்ணனை. ஜோடி மாறுற அந்த ஒரு தருணம் நிகழப்போகுது. இதில் முழுக்க முழுக்க வந்து அண்ணி மேலே பயங்கர கோவத்தில் இருப்பாங்க பல்லவி. ஏன்னா அவள் ஃப்ரெண்டுமே வந்து இவங்க தான் கல்யாணத்தை நிறுத்துனாங்க அப்படின்னு சொல்ல போகிறதுனால ரொம்ப கிராண்டாக ரொம்பவே சூப்பராக ட்ராக் எல்லாம் போச்சு. நல்லா இருந்துச்சு எல்லா எபிசோட்ஸுமே. இதில் இன்னொரு காமெடியான விஷயம் என்னென்னா, அண்ணி ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு கொண்டு வர இந்த சீரியலில் எதுக்கு கல்யாண பொண்ணுக்கு ஒரு சாரீ பிடிக்குது அப்படின்னும் போது அதை விட்டு கொடுக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும்னு அன்னைக்கு தோணலை அப்படின்னு தெரியல. அதெல்லாம் நம்மளுக்கே கோவம் வரா மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க சஜஷன் சொல்றது, அதை வந்து கரெக்டுன்னு சொல்லி கொழுந்தை வந்து சொல்றது, இதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் தனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ற பல்லவி கெட்டவங்க, இதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ற அண்ணி நல்லவங்க அப்படின்ற மாதிரி ட்ராக். மேரேஜ் ட்ராக் முடிஞ்சதுக்கு அப்புறமாவது அர்ஜுன் கேரக்டருக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு தோணுது. ஆனால் கண்டிப்பாக சீரியலில் ஹீரோயினுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக தான் இருக்கும். அதுவும் இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹீரோவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ட்ராக் வரணும். அடுத்த தனம் அண்ணி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃபன்னான கலாயெல்லாம் போயிட்டு இருந்துச்சு.
அதே மாதிரி அவினாஷோட கேரக்டர் எனக்கு இந்த சீரியலில் ரொம்ப பிடிச்சமான ஒரு கேரக்டர், சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளோ இன்னசென்ட்டாக வெகுளித்தனமாக அந்த பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு நேச்சுரலாக. அது சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான். பார்வதி கல்யாண பொண்ணை கம்பல் பண்ண அந்த ட்ராக்கை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுச்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.